மசாலா பொரி பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பொரி பார்க்கலாங்க. தேவையான பொருட்கள் பொரி, கேரட் ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மிளகாத்தூளும் தேங்காய் எண்ணெய் கலந்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. பார்க்கலாம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. கேரட் போட்டுக்கலாங்க, வெங்காயம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காரம், நமக்கு என்ன எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்திட்டு கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கோங்க. வச்சுங்க. சிம்பிளான முறையில் மசாலா பொரி ரெடிங்க. தள்ளுவண்டி வரவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டோம்னா ஒரு பொரி 20 ரூபாங்க. அந்த 20 ரூபாய்க்கு பொரி வாங்கி நம்ம வீட்லேயே சிம்பிளாக சூப்பராக செஞ்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும், செஞ்சு சாப்பிடுங்க. மசாலா பொரி சாப்பிட போகிறோங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.